Hi friends, welcome back to KL2U.S channel. Bigg Boss Tamil season 9 day 73, 73வது நாள்.
ஒரு காலத்துல பாரு தான் ப்ரொமோ குவீனா இருந்தாங்க. இந்த விஷயத்த வந்து ஜென்ராவே வழிகாட்டா உள்ளுக்கு வரும்போது சொன்னாங்க, பாரு வந்து நீ ப்ரொமோ குவீனு அப்படின்னு. ஆனா இப்பெல்லாம் டெய்லி ப்ரொமோல வர்றது வந்து சாண்ட்ரா தான். ஸோ ஒரு சிம்பத்தி கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டெய்லி ஒரு ஒரு விஷயம் வச்சு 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 அழுவுறது தான் அவங்களோட கேமா இருக்கு, சிம்பத்தி கேமு. ஸோ இந்த தூங்கும் போது இந்த சத்தம் போட்டாங்கன்னு ஒரு ஒரு விஷயத்துக்கு வந்து வெளியே வந்து படுத்தாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து நான் நினைக்கிறேன் பிக் பாஸ் ரொம்ப மோசம் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா பிக் பாஸ் ஃபோர்ஸ் பண்ணி சாண்ட்ரா உள்ளே போட்டு அழுத்தி உள்ளே தள்ளி விட்டுட்டு பூட்டிட்டாரு. அதனால என்ன பண்ண, அவங்களால ஒரு வாரமுக்கு மேலே 2 வாரம் முடியல, அவங்களால ஒன்றும் முடியல. தூங்குறப்ப வந்து யாராவது ஒருத்தர் தும்மிட்டாலும் சரி அச்சும் கொட்டிட்டாலும் அவங்க டிஸ்டர்ப் பண்ணிடும், வெளியே போயிடணும். 10 மணிக்கு எல்லாம் பூட்டிட்டு எல்லாரையும் போயிட்டு தூங்கிடணும். பிக் பாஸே அந்த மாதிரி எந்த ரூலும் போடல, நீ வந்து 10 மணிக்கு லைட் ஆஃப் பண்ணினா போய் தூங்கணும் அப்படின்ட்டு. இவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு சின்ன சத்தம் கட்டிச்சா ஒன்று எல்லாம் வந்து படுத்துக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக எல்லாத்தையும் இந்த வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே இன்னைக்கு வந்து என்னென்னா எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு, இந்த இவங்க அம்மாவோட அந்தவாளமும் தண்டவாளமும் புரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்படி உனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டா இருக்கணும், இதா இருக்கணும்னா நீ வந்து இந்த ஷோக்கே வந்திருக்க கூடாது. உன் வீட்டுல வந்து நீ வந்து 24/7 தூங்குறியா இல்லையா அது உன்னோட இஷ்டம்.
அதே தான்
கனி வந்து ஒரு நியாயமான விஷயம் சொன்னாங்க. அதாவது இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, 10 மணிக்கு மேல எல்லாம் போர்வை போத்திட்டு படுத்துட்டா பாக்குறவங்க வந்து லைஃப் போய்கிட்டே இருக்கு, பாக்குறவங்க வந்து எப்படி இந்த ஷோவை பார்ப்பாங்கன்னு ஒரு நல்ல கருத்து சொன்னாங்க. அப்புறம் இந்த ஒட்டுமொத்த வீடு, அதாவது சபரி, அரோரா, கனி அண்ட் தலை, வீடு தலை 4 பேரும் வந்து உண்மையா அவங்க கில்ட்டா ஃபீல் பண்ணி காலையில வந்து அந்த விஷயத்த வந்து சொல்லும் போது, இல்ல அந்த டைம் நைட்டே வந்து சொன்னாங்க, நீங்க உள்ள வந்து பாருங்க, நாங்க இன்டென்ஷனா பண்ணல, நாங்க இனிமே செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம்னா.
அதேதான் அந்த நைட்டு வந்து என்னன்னா கானா,
சரி, அப்படி அவங்க செஞ்சது தப்பாவே இருந்தாலும் பட் அதை மன்னிச்சு விட்டுறலாமே.
அதுதான் கானா வந்து கானா, அப்புறம் வந்து சபரி அண்ட் அரோரா 4 பேர் வந்து கேட்குறாங்க. 3 பேர் அழகாக வந்து கேட்குறாங்க, சாரி நான் வேணும்னே பண்ணல, உங்களை எழுப்பி விட்டு நீங்கள் வெளில போகணும், உங்கள் தூக்கத்தை கெடுக்கணும்னு யாரும் பண்ணல, ஜோக்கு வந்தது ஏதோ வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். அதுதான். ஸோ அப்போ வந்துட்டு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. 2 வாரமும் ஒரு வாரமும் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு வாரமாக நடந்துக்கிட்டு இது என்ன டைம் தெரியுமா, இப்போ என்ன டைம் உங்களுக்கு, என்ன வாட்ச்லாம் கட்டியிருக்காங்க போல இருக்காங்க போயிட்டு, என்ன டைம் தெரியுமா இது அப்படின்ட்டு. என்னெல்லாம் இது, எங்கே போய் நம்ம என்ன ஒரு ஷோக்கு வந்து ரியாலிட்டி ஷோக்கு வந்துட்டேன். அப்போ வந்து என்னென்ன உங்களோட இது வந்து உன்னோட பர்சனல் ஸ்பேஸ் கிடையாது. உங்களோட பர்சனல் ஸ்பேஸ்னா நீ என்ன வேணா பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் தூங்கலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம், யாரும் தும்மக்கூடாது இருமக்கூடாதுன்னு. காமு கூட அதான் கேட்டார். இவங்க வந்து என்னென்னா ஒருத்தர் வேணாம்னு நினச்சிட்டான்னா அவங்க வந்து எது செஞ்சாலும் குத்தமாக படும் அப்படின்னு அடுத்த நாள் காலையில் பேசுகிறப்ப.
அதான் அதான் அப்புறம் சேண்ட்ராக்கு ஏத்த மாதிரி ஒரு காலையில ஒரு சாங் போட்டாங்க, என்ன மச்சான் என் செவத்த மச்சான் அப்படின்ட்டு ஒரு ஏத்த பாட்டு போட்டு, ஆனா பாட்டெல்லாம் சந்தோஷமா அப்படியே 32 பல்லம் தெரியுற மாதிரி பிரகாசமா ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
அதான் அதான் ஆமாம்,
ஸோ அது முடிஞ்சோடனே அமித் போய் சாண்ட்ரா கிட்ட இருந்தா. அமித் வந்து எனக்கு I really don't understand why Amit don't understand Sandra sympathy game.
அதே
இந்த மொத்த மொத்த வீட்டுக்கும் புரிஞ்சிருச்சு தெரியுமா? எஸ்பெஷலி கானா வினோத்க்கு வந்து நல்ல தெளிவா தெரிஞ்சிருச்சு சாண்ட்ராவோட கேமு.
புரிஞ்சிருச்சு. கானா வினய் கானா வினய் தெரிஞ்சிருச்சு, விக்ரமும் தெரிஞ்சிருச்சு, காமுக்கெல்லாம் தெரிஞ்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து
ஈவன் சுபி கூட காலையில போய் பேசும்போது எப்பவோ நடந்த நடந்த விஷயத்தெல்லாம் புடிச்சு இழுத்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காங்க சாண்ட்ரா.
அந்த அந்த
வெளியில அவங்க ஹஸ்பண்ட் என்னன்னா, அவங்க சின்ன பிள்ளையில இருந்து ட்ராமா வென்ட்ரூ பண்ணாங்களாம், அதனால தான் வந்து அவங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். ஹஸ்பண்ட் வந்து பேட்டி மேல பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. பீரியட் விஷயத்தை பத்தி சொன்னாரு. அப்புறம் திவ்யா துணி மற்ற ரிப்பீட்டட் மோட்ல அவர் ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரஜினுக்கு ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். If you really care about Sandra, I seriously telling you that she really need medical attention, psychological attention.
Just bring her out.
Probably அந்த ட்ராமா அவர் சொன்னார்ல, அந்த அன்ட்ரீட்டட் ட்ராமானால கூட இந்த நிலைமைக்கு வந்து அவங்கள கொண்டு வந்திருக்கலாம். ஸோ முதல்ல அதை வெளியே வந்தோடனே அதை அட்ரஸ் பண்ணி அவங்கள ஒரு நல்ல சைக்காட்ரி கிட்ட கொண்டு போய் என்ன செய்ய முடியும்னு பாருங்க.
அதான் இப்போ இந்த ஸ்கூல் டீச்சர்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல் டீச்சர்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, டீச்சர் என் மூஞ்சி வந்து அவன் தூப்பிட்டான், இவன் வந்து அவன் டோன் சரியில்லை, அவன் இது செஞ்சிட்டான் அதை செஞ்சிட்டாங்க, மாதிரி எதை பேசினாலும் அவர் வந்து பேசுகிற டோன் சரியில்லை, எப்படிதான் அவங்கள்ட்ட பேசுறது டோன் சரியில்லைன்னா அவங்களுக்கு வந்து டோன் எழுதி கொடுக்கணும். ஏய் கானா, நீ வந்து இந்த டோன்ல மட்டும் தான் என்கிட்ட பேசணும், மற்ற டோன் நீ பேசக்கூடாது அப்படின்னு அவர் விளக்குற அவ்வளோ கிளியரா சொல்றாரு. இல்ல இல்ல நீ என்ன இப்ப வந்து அவர்கிட்ட மேல பாஞ்சிடுறாங்க திடீர்னு.
அந்த விஷயத்த வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். சேது சார் வந்து சத்துடே அதுவுமா அந்த குறும்படம் போடணும். கானா வந்து எந்த தோன்ல பேசுறாங்க, அவர் வந்து ஒரு சிம்பிளான ஒரு தோன்ல தான் பேசணும். அப்படியே அதை பல்ட்டி அடிச்சு கனி மேல புடிச்சு தொங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
கனி வந்து டைரக்டா அதை சொன்னோடனே உங்க மூஞ்சதான் பார்த்து பேசினோடனே உடனே நான் கேட்கல கானா மேல பழி தூக்கி போடுறாங்க. ஈவன் பிரஜின் வந்து வெளியே என்ன சொன்னாருன்னா, he said that Sandra வந்து அழுந்தா வந்து மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க, அவங்களுக்கு லோ பிபி இருக்கிறதுனாலன்ட்டு.
அதேதான் டெய்லி
இப்பெல்லாம் டெய்லி அழுந்துகிட்டு தான் இருக்காங்க, மயக்கமும் காணோம் ஒண்ணுமும் காணோம்.
மயக்கம் வேணும் ஒன்றும் இல்லை, டெய்லி அழுதுகிட்டு தான் இருக்காங்க. அது வந்து இந்த
ஏன் இப்ப மயக்கம் வரல?
அமித் என்ன சொல்றேன்னு தெரியல போங்க, அவரு அவங்களோட சேர்ந்து அவர் பேரை தான் கெடுத்துக்கிட்டு இருக்காரு சும்மா பண்ணிட்டு. எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு இந்த அமித் மட்டும் தான் பண்றாரு. அது பாருக்குள்ள புரிஞ்சிருச்சு கிளியரா, பாருக்குள்ள கிளியரா ஆயிட்டாங்க அவங்களுக்குள்ள.
காலையிலேயே மறுபடியும் இந்த கும்பல் போய் பேச ஆரம்பிச்சிச்சு. But she so stubborn and she don't want to accept it. So இவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம்
அவங்க வந்து என்ன சரி விட்டுருங்க, அதை வந்து பேச வேணாம், அவங்ககிட்ட பேச வேணாம், அவங்க பண்ண தனியா போனா பண்ணட்டும் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும். இப்ப வந்து பேச வேணாம் அவங்ககிட்ட அப்படின்ட்டு. அடுத்தது வந்து
அவங்க சொன்னாங்க பாத்தியா, அந்த கனி வந்து கனி இருக்கிற வரைக்கும், கனி இருந்தோடனே ஓ எனக்கு அது நீங்க கேட்கல, ஏன்னா கானா வினோத் வந்து வாய்ஸை வந்து ரைஸ் பண்ணி பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு அவங்க அந்த சைடு போனோடனே உடனே அமித்கிட்ட இப்ப புரிஞ்சிருச்சா அமித்து, இப்ப புரிஞ்சிருச்சா அப்படின்னு அப்படியே பிளேட்டை திருப்பிக்கிட்டு இருக்காங்க.
அங்க போயிட்டாங்க அவர்கிட்ட. அதான்
She is really sick, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அதுதான், இது நல்லது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவரே வந்து கூட்டிட்டு போறதான் பெட்டர்னு நினைக்கிறேன்.
மிஸ்டர் என்னது பேப்பர் அப்படி.
இல்ல கானாவின்னு வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுறாங்க. அப்ப இவங்க எல்லாத்துக்கிட்டையும் என்ன பேசுறாங்க? இவங்க வந்து பேசினா இவங்களுக்கு பீரியட்டு, புருஷன் போன சோகம், அப்புறம் இவங்களுக்கு ரிகவர் பண்றதுக்கு மத்தவங்க எல்லாம் டைம் கொடுக்கணும். ஆனா மத்தவங்க வாய்ஸ் ரேஸ் பண்ணிட்டா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். அந்த கப்பு பிஜே கப்பு யாருன்னு கேட்டது ஒரு தப்பா, அதுல அவங்களுக்கு ஹிட் ஆயிடுச்சான்.
ஆமா, அதுல வேற சொல்லிக்கிறாங்க, ஏன்னு நீ எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, என்னை வந்து நீ என்ன சொன்னாலும் பரவாயில்ல.
அத பிள்ளைங்க எல்லாம் வேற ஒரு சத்தியம் பண்ணாங்க பத்தியா, கடவுளே.
ஆமா ஆமா, பிள்ளைங்க மேல ஐயோ கடவுளை முருகா, ஏன் அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க மேல போய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் அமித்துக்கிட்ட ஒரு சொல்ல விஷயம் சொல்றேன்னா, வெளியில உங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்கு, அந்த பேரை கெடுத்துக்காம தயவு செஞ்சு இந்த சாண்ட்ரா கிட்ட இருந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுங்க.
பண்ணு அதேதான்.
நீங்க கொடுக்க இருக்க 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 போய் சாண்ட்ரா கூடயே தொங்கிட்டு போனீங்கன்னா உங்களோட பேரு தான் வெளியே கெட்டு போவோம்.
அடுத்தது அவர் மேலேயும் கம்ப்ளைண்ட் வந்துடும் அடுத்தது கண்டிப்பா.
இந்த அடுத்த வாரம் வந்து இந்த ஃபேமிலிலாம் வந்து போறாங்களே உள்ளுக்கு, தயவு செஞ்சு போய் அமிக்கிட்ட சொல்லுங்க, நீ நல்லா கேம் விளையாடுற, சாண்ட்ராவோட ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து கட் பண்ணிடு, இன்னும் பெட்டரா போவேன் அப்படின்ட்டு.
இன்னொன்னு வந்து அவங்க பேசுற லாங்குவேஜ் மத்தவங்க சொல்றாங்க, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நீ போய் கேமராட்ட பேசுங்க, யார் வேணா பண்ணீங்க, குரூப் எல்லாம் சேர்ந்துக்கோங்க, எது வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதெல்லாம் நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல.
But the husband said interview வெளியில வந்து சாண்ட்ரா வந்து very strong person, very strong பர்சன்னு. ஆனா நம்மளுக்கு மக்களா பாக்குறதுக்கு வந்து எப்படி தெரியுமா தெரியுது, ஷீஸ் கிரைங் கோஸ்ட் தான் தெரியுது. ஓகே, அதுக்கப்புறம் டான்ஸ் மாரத்தான் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டான்ஸ், அதாவது டான்ஸ் 5 பாட்டு போடுவாங்களா, 2 பேரும் போய் உள்ள டான்ஸ் ஆடுவாங்களா, அதை டிவியில பார்த்து வெளியில உள்ளவங்க வந்து கெஸ் பண்ணணும்.
மத்த ரெண்டு பேர், ஆமா, அந்த team member
மொத்தம் 5 சாங்கும் ஒரு சாங்கும் 1 hour போடுவாங்களா. I tell you, such a boring and tiring task.
very tiring task. ஆனால் அது வந்து ஒரு நம்ம வந்து எக்ஸசைஸ் தான் நினச்சிக்கணும் உள்ள டான்ஸ் ஆனவங்களுக்கு. ஆனால் வெளியில உட்காந்துங்க, உட்காந்து மட்டும் தான் இருந்தாங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டு அவரும் அந்த பாட்டு என்னது, அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன பாட்டு போட்டாங்க,
ஜிங்குச்சா ஜிங்குச்சா ஜிங்கு ஜிங்குச்சா,
அது ஜிஞ்சி அது அழகா செய்யறாங்க, எத்தனை தடவை செஞ்சுட்டாங்க, அது அழகா கண்டுபிடிச்சிருக்கலாம். அவங்க அதை கண்டுபிடிக்க முடியல. அந்த ஜிங்கு ஜிங்கு ஜால்ரா போடுறதை கண்டு போய் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
அதுவும் அது கண்டுபிடிச்சிட்டாங்க கடைசியா. ஒரே ஒரு பாட்டு தான், 4 பாட்டு கண்டுபிடிச்சாங்க, ஒரே ஒரு பாட்டு தான் கண்டுபிடிக்க முடியல, அவள் வருவாளான்னு.
கடைசியில கண்டுபிடிச்சாங்க.
பட் அது வந்து நியாயமானது. அவங்க 2 பேரும் அவ்வளோ யங். நான் நினைக்கிறேன் அவள் வருவா பாட்டுல எல்லாம் இவங்க 2 பேரும் பிறந்திருக்க கூட மாட்டாங்கன்ட்டுன்னு.
ஆமா, அந்த பாட்டு. அதனால சில சமயம் வந்து அந்த பாட்டுல வந்து சில பாட்டுக்கு வந்து அவங்க அந்த காஸ்டியூம் கரெக்டா யூஸ் பண்ணிட்டாங்க, எல்லோ கலரு ஒரு பாட்டுக்கு.
அப்புறம் 2 hour 38 minute இந்த டாஸ்க்கை முடிச்சுட்டாங்க. ஸோ விக்ரம் அண்ட் அரோரா உண்மையா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கிளாப் தான் கொடுக்கணும்.
கிளாப் பண்ணும்.
அருமையா வந்து
முடாமுயற்சி விடாமுயற்சியா இருந்தேன்.
விடாமுயற்சியா செஞ்சாங்க. எஃப்ஜே அண்ட் சுபிக்ஷா வந்து அதை கெஸ் பண்ணாங்க. ஆனா 2 hour 38 நிமிஷம் கொஞ்சம் ஓவர் தான். இவங்கெல்லாம் ரிலாக்ஸா படுத்துக்கிட்டு கண்டுபிடிக்கிறாங்க, அங்க அவங்க நான் ஸ்டாப்பா ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அது வந்து ஈஸியா வந்து அடுத்த டீம் வின், ஐ மீன் அடுத்த டீம் வர டீம் ஈஸியா வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா
2 ஹவர்ஸ்க்கு மேல எடுத்துட்டாங்களா?
அப்புறம் பாரு வந்து இந்த நடுவுல புகுந்து இந்த டிஸ்ட்ராக்ட் பண்றேன்ற பேர்ல வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு கானா கேட்டதுக்கு வந்து திவ்யாவை இரிட்டேட் பண்ணா திவ்யா திகழாகி சத்தம் போடுவாங்க, அதுதான் என்னோட பிளானு, இதுதான் என் கேமுன்னு வேற பெருமையா சொல்லிக்கிறாங்க.
அது
அப்புறம் காமும் பாருவும் அவங்களோட லவ் டாக் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் அந்த ட்ரையாங்கிள் மேட்டரை கொண்டு வந்து கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு எண்டு கட்டே இல்லை போலக்கு. தயவு செஞ்சு இந்த ஃபேமிலியை பார்வர் அப்பப்ப சொல்லிக்குவாங்க, நான் வந்து ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. ஆனா சீரியஸா சொல்றேன், நீங்க நடந்துக்கிறதையும் சரி, உங்களோட பிஹேவியரு சரி,
பிஹேவியரும் சரி, ஆமா, நடத்த பேச்சு, நடத்துன பேச்சு, ஆக்ஷன்.
உங்களோட பேச்சும் சரி, நீங்க ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்றது சீரியஸா யாருனாலையும் நம்ப முடியாது.
ஆக்சுவலி காமு வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் சொன்னதுல அவர் வந்து என்னன்னா,
ஆனா அம்மனி வந்து பொசசிவா ஆகுறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது.
ஆமா, ரொம்ப பொசிசிவா வராங்க.
சோ லைஃப்ல இதெல்லாம் சகஜம்பான்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போக வேண்டியதுதான்.
சபரி, விக்ரம், கனி எல்லாம் வெளியில வந்து பெட்டை தூக்கிட்டு வராங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அட்லீஸ்ட் வேணும்னே செய்யல அப்படின்ட்டு அந்த சாண்ட்ராக்கு பாப்போம் இதுல இருந்து ஏதாவது தெரிஞ்சுட்டு வராங்க. மேபி வந்து இவங்க சொல்லலாம், நானா தேடி போய் ஒரு ஸ்பேஸை எனக்காக உருவாக்கிக்கிட்டேன், அந்த ஸ்பேஸ்லயும் வந்து இவங்களை டிஸ்டர்ப் பண்றாங்க, என்னைய நிம்மதியா விட மாட்டாங்கன்னு நாளைக்கு ஒரு டிராமா கொண்டு வரலாம் தெரியல.
என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப தப்பு. ஏன்னா அவங்க who is she to decide? நீங்க போய் வெளியில பேசுனா வெளியில பேசிக்கலாம் அப்படின்ட்டு எங்க வேணாலும் அவங்க பேசலாம். அதாவது பிக் பாஸே ஒரு கேள்வி கேட்கல, இவங்க யாரு அதை கேள்வி கேட்கறதுக்கு? அதை பயந்துக்கிட்டு இவங்க ஹவுஸ்மேட் எல்லாம் வெளியில தூக்கிட்டு போறாங்க. அது இன்னும் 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 வந்து தப்பு தான் நினைக்கிறேன்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சத்தம் போடுறது வந்து இப்ப 10 மணிக்கு மேல லைட் அடிச்சுட்டாங்கன்னா அது வந்து பிக் பாஸே உங்களுக்கு தூங்குறதுக்காக டைம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க தூங்கிக்கலன்னா இப்ப பகல்லலாம் வந்து நீங்க டாஸ்க் செய்வீங்க, அது செய்வீங்க, இது செய்வீங்க, நீங்க டயர்ட் ஆயிருவீங்க. So you have to be considerate, மற்றவங்களையும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஓகே, நீங்க பேசலாம், ஆனா ரொம்ப ஓவரா கத்தி கத்தி சில பேத்துக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகும், அது வந்து நார்மல் தான். ஸோ அதனால வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், அதுதான் நம்மளோட.
ஸோ இது வந்து இதுல இருந்து என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா பெட்டெல்லாம் தூக்கிட்டு போய் வெளியில போட்டாங்க. அது வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, இப்போ வந்து அடுத்தது வந்து இந்த ஒரு மேடம் மட்டும் தான் வீட்டுக்குள்ள இருப்பாங்களா? அவங்க வந்து மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா 10 பேர் 12 பேரும் பெட்டை தூக்கிட்டு வெளியே வந்து படுத்துருவாங்களா? அதுதான் எனக்கு கேள்வியா இருக்கு.
No, they want to have fun. So அதனால அவங்க மட்டையை கூட்டிட்டு ஆனா இன்னைக்கு வந்து காலையில நான் பார்க்கும்போது எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, சரியான சூடு, வேட்டி கொட்டிடுச்சு வேட்டி கொட்டிடுச்சு. டெஃபினட்டா அடுத்தது வந்து வெளியே வந்து படுக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நடந்தது.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்,
அவ்வளவா நல்லாவா அவ்வளவா பெரிய விஷயமா இல்லை. சாண்ட்ரா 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 புராணமாவே தான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு ஹேண்டு கட்டு தயவு செஞ்சு வைங்க, எங்களுக்கெல்லாம் போர் அடிக்குது.
ஹாஃப் எபிசோட் அதுலயே போயிட்டு.
சாண்ட்ரா மூஞ்ச பார்த்தாலே ஐயோ இதுவான்ட்டு ஓடணும்னு தான் தோணுது. சாண்ட்ரா உங்க குழந்தைங்க பார்ப்பாங்க, குழந்தைங்க பார்ப்பாங்க, குழந்தைங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க இதை தான் காட்டுறீங்களா? உங்களோட அழுக மூஞ்ச தான் காட்டுறீங்களா? உங்களோட பேட் மவுட்டை தான் காட்டுறீங்களா? இல்ல உங்களோட வீக்கான சைடை தான் காட்டுறீங்களா? ப்ளீஸ்
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.
பாய்.